Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் எந்தெந்த மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு அதை பற்றி அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஆதி திராவிட நலப்பள்ளிகளில் தொகுப்பூதிய ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை தான் இது. நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஆதி திராவிட நலப்பள்ளியில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தேவாரண்ய வட்டம் வெட்டியக்காடு பகுதியில் உள்ள ஆதி திராவிட உயர்நிலைப் பள்ளிகளில் காலி பணியிடம் ஆங்கிலம் 1, அறிவியல் 1, பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தகுதி வாய்ந்தவர்கள் டெட் 2ல் இரண்டாம் தாளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். தொகுப்பூதியமாக வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 15,000 வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் நாகை மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தை அணுகி காலி பணியிடங்கள் குறித்து தெரிந்து கொண்டு தங்கள் எழுத்து மூலமான விண்ணப்பத்தை உரிய கல்வி சான்றுடன் நேரடியாக அல்லது மறைமுகமாக ஜூன் 24ஆம் தேதி மாலை 5ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இயங்கி வரும் அரசு ஆதி திராவிடர் தொடக்க பள்ளிகளில் காலியாக உள்ள 22 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. ஸோ இங்கே வந்து 22 வேக்கன்ட் இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தோன்னா கீழ்பட்டமங்கலம், செம்மாங்குடி, கொண்டல், அதே மாதிரி கீழ்வரக்குடி, எருக்கூர், இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து 22 கிராமங்களில் இயங்கி வரும் ஆதி திராவிடர் நலப்பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் செய்வதற்கு ஜூன் 25 வரை விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமான விண்ணப்பங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ வந்து பார்த்தோன்னா சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.